நிறைய சொன்னீங்க. எல்லாத்துக்கும் மேல கவியரசு கண்ணதாசன் என்ன சொன்னாரு தெரியுமா தேவரை பத்தி? ரெண்டு வரிதாங்க சொன்னாரு. என்ன சொன்னார்னா, கோவில் கோவிலாக கோவில் கோவிலாக தேடி அலைந்தாலும் தேவரை போல ஒரு தெய்வம் ஜெகத்தினிலே இல்லை என்று எழுதினார். எப்படி ஒரு அருமையான கவிதை தெரியுமா? கோவில் கோவிலாக தேடி அலைந்தாலும் தேவரை போல ஒரு தெய்வம் ஜெகத்தினிலே இல்லை. கவியரசு கண்ணதாசன் எவ்வளவு பெரிய தலைவன் சொன்னார் பாத்தீங்களா? இந்த விவசாயத்துக்காக தேவர் திருமகன் பண்ணினது. ஒரு பக்கத்துல மறவர் சமூகம் ஜமீன்தார்களாக இருந்தாங்க. இப்ப மறவர் சமூகத்துலதான் முத்துராமலிங்க தேவர் திருமகன் பிறந்திருந்தாலும் கூட, முப்பத்தி மூணு கிராமத்திற்கு அதிபதியாக இருந்தாலும் கூட, மறவர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கும் என்பதனை அறிந்திருந்தும் கூட தேவர் திருமகன் என்ன பண்ணார் தெரியுமா? ஜமீன்தார் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு தூய தலைவன் தேவர் திருமகன். எல்லாரும் திட்டினாங்க. ஏன்? தேவர் திருமகனாரின் தந்தை கூட எதிர்த்தார், உக்கிரபாண்டிய தேவர் கூட எதிர்த்தார். நீங்க அப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? ராமநாதபுரம் ராஜா சேதுபதியை தேவர் திருமகனாரினுடைய தந்தை ஆதரித்த போது தந்தையையும் மீறி வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களினுடைய வார்த்தைக்கு இணங்க ராமநாதபுரம் ராஜாவையே எதிர்த்து நின்ற துணிச்சல் மிக்க தலைவர் தேவர் திருமகன் என்பது வரலாற்று.